நான் பார்த்த வேலை பாருங்க, அதை சுற்றி விட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். நம்ம டிரைவர் ஏன் தான் அப்படி அலப்பறை பண்ணுறாரோ? வெளி மாநிலம் வந்துட்டா அவருக்கு நான் ஒத்தாசை, எனக்கு அவர் ஒத்தாசை. 4 கிலோமீட்டர் லோடிங் போயிட்டு இங்கே வந்து பஞ்சர் ஆகுது, என்ன பண்ணுறது? இந்த ஒரு ஷாம்பால இந்த 70,000 ரூபா ஃபோனே கரெக்டாக இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, இந்த ஷாம்பு இந்த டப்பால வச்சுருந்தேன், இந்த செல்லும் இந்த டப்பால வச்சுருந்தேன். இது என்ன பிடிச்சி இப்படி கார்னரில் இருந்துச்சு. இந்த ஷாம்பு எடுத்த உடனே டப்பா மொத்தமும் கொட்டிருச்சு, ஃபோனு கீழே விழுந்துருச்சு. அதோட ஈரத்தில், அதாவது இந்த ஈரத்தில் உளுந்துச்சு அவசரப்பட்டு எடுத்து இப்படி தொடச்சி இங்கே வைக்கலான்ட்டு போனால் கை தவறி இப்படி உள்ளே விழுந்து போச்சு. தொட்டிக்குள்ளே உளுந்து அந்த மண்ணில் இருக்கு பார்த்தீங்களா, மண்ணு மேலே வந்துருச்சு, ஃபோனு கீழே போச்சு. டப்பு டப்புன்னு எதிர்க்கு வச்சு ஃபோனை எடுத்து நல்லா தொடச்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவர் தம்பி பேட்டரி கழட்டு, பேட்டரி கழட்டுட்டாங்க. ஆனால் பேட்டரி கழட்ட முடியாதுப்பா, பேட்டரி இல்லாத சிம் என்ன, பேட்டரி இல்லாத செல்லு என்னப்பா செல்லு அப்படின்னாரு. இல்லைடா இது வந்து புது செல்லு இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. சிம்மையாது கழட்டு, சிம்மையாது கழட்டு. இல்லைங்கண்ணா சிம்மு கழட்டு தண்ணி உள்ளே போய்டும், தண்ணி உள்ளே போகக்கூடாதுப்பா சிம்மு கழட்ட சொல்கிறேன் அப்படின்னாரா. அவருக்கு இது என்ன செல்லுனே அவருக்கு புரியல, ஏன்னா அவர் கொஞ்சம் வயசானவர். உடனே என்ன பண்ண, யூடியூப்ல போய் வாட்டர் சவுண்டு அந்த இருந்து தண்ணி வெளியே வரதுக்கு ஒரு வீடியோ ஒன்று இருக்குல்ல, அந்த வீடியோ ப்ளே பண்ணி செல்லு அப்படி வச்சுட்டேன். வச்ச விட்டு ஃபுல்லாக தண்ணி எல்லாமே வெளியில் வந்துருச்சு. எனக்கு என்ன பையன் ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணுறதுக்கு போய் ஆஃப் ஆகி ஒரு வேளை ஆன் ஆகாமல் போயிடுச்சுன்னா கடையில் கொடுக்க வேண்டியது வரும் மேடம் அப்படின்னு யோசிச்சுட்டே கொஞ்ச நேரம் யோசிச்சேன். நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆஃப் பண்ணேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஆஃப் ஆகி தானே ஆகும் அப்படின்ட்டு ஆஃப் பண்ணேன். அப்புறம் ஆன் பண்ணால் ஆன் ஆயிருச்சு, பரவாயில்ல. என் மைண்ட் என்னன்னா, இது ஐபி ரேட்டிங் உள்ள செல்லு, இது தம்மாத்து இந்த தண்ணியில் வந்து என்ன ஒரு 5 செகண்ட் தான் உள்ள இருந்திருக்கா, அதுவே தாங்கலைன்னா அப்படின்னா 70,000 ரூபா செல்லு அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். ஆனால் பரவாயில்ல, செல்லு ஒரு கலர் ஒர்க் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் தண்ணியில் போட்டேங்க. நான் தண்ணிக்குள்ளெல்லாம் இறங்கியிருக்கேன், ஆனால் ஃபோன் அந்தளவுக்கு நினைச்சதில்லை. லைட்டாக அப்படி மேலே தெளிச்சிருக்க முடியல, தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக. அதே இந்த ஆழத்தை பாருங்களேன், இந்த ஆழத்துக்குள்ளே தண்ணி உள்ள விழுந்தா செல்லு என்னத்துக்காகும். இப்போதாங்க செல்லை பற்றி பெருமையாக பேசினேன், அதுக்குள்ளே ஸ்பீக்கரில் சவுண்டு கர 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 கரன்னு கேட்குது. என்ன காரணம்னா, ரெண்டு பக்கம் ஸ்பீக்கர் இருக்குது, ரெண்டு பக்கம் ஸ்பீக்கரில் கர கர கரன்னு சவுண்டு வச்சுட்டு ஐயோ அந்த வீடியோ ப்ளே பண்ணும்போது க்ளீனாக இருந்துச்சு. நானும் 2 நிமிஷம் ஃபுல்லாக விட்டேன். சரி எப்படி க்ளீன் ஆயிருக்குடி போவேன், நானும் க்ளீன் ஆயிருக்குன்னு இதுக்கு முன்னால் எடுத்த வீடியோ வேறு ரிப்ளை போட்டு பார்த்தேன்னா கர கர கரன்னு சவுண்டு வருது. ரைட்டாக ஸ்பீக்கர் போயிருச்சாட்டுக்குது. தமாத்தோட தண்ணியில் விழுந்ததுக்கேவா செல்லுச்சு. இப்போ 70,000 ரூபாய் என்னடா போகணும் அப்படின்னு தோணுது. ஸ்பீக்கரே எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான் இருக்கும் போல். இன்னொரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ரெடி ஆயிரும் போல். நம்ம வண்டியை கொண்டாந்து வெளியே நிறுத்தியாச்சு. என்ன லோடு இறக்க கிளம்பிட்டீங்களா அப்படின்னா அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. அதாவது அந்த ட்விஸ்ட்டு நான் வைக்கல, டயர் வச்சிருச்சு. இந்த டயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டயர் பஞ்சரு. ஆனால் இந்த டயர் கிடையாது, இதுக்கு நேர் opposite tyre. Left side dummy puncture ஆயிடுச்சு. நல்ல வேலை பக்கத்துலேயே பஞ்சர் கடை இருக்குது. ஆட பஞ்சர்கார ஒரு ட்விஸ்ட்டு வச்சுட்டே இருக்கு. ஃபோன் பண்ணி கேட்டால் 1 hour ஆகும் பையன் அப்படின்ட்டாங்க. பஞ்சர்களை நான் பார்த்த வேலை பாருங்க, அதை சுற்றி விட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். தெரியல, அது பாட்டுக்கு இருக்கிறன்னு சுற்றுது. எல்லாம் பயந்துட்டு இங்கேயே நிற்கிறாங்க. உன் சங்காத்தமே வேண்டாம்னான்னு விட்டுட்டாரு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் வேற ஆள் விட்டு சுற்ற விட்டுட்டு இருக்கிறாரு. அதை சுற்றி விட்டு பிடுங்கணுமாங்க, என்கிட்ட யாருமே சொல்லலை. நானும் சுற்றி விட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன்.
அவர் நினைப்பாரு, எனக்குனே வருவீங்களாடா. போச்சு, இந்த மாதிரி சுற்றி விடணும். ஸோ காய்ஸ், நம்ம வண்டி லோடு இறக்க கிளம்பிருச்சு. எங்களுக்கு வந்த கொடுமையை பாருங்க. அந்த பஞ்சர் எப்படி தெரியுமாச்சு பார்த்தோன்னே நாங்களே ஷாக் ஆயிட்டோங்க. அதாவது 2 நாளைக்கு முன்னால ஒரு போல்டு ஏறிச்சுங்க சின்னதாக. நான் அந்த வீடியோல காட்டியிருப்பேன், ஒரு 3 வீடியோக்கு முன்னாலே காட்டியிருப்பேன். அந்த போல்டோட எஃபெக்ட் 2 நாள் கழிச்சு இன்னைக்கு பஞ்சர் ஆயிருக்குங்க. எங்களால் நம்ப முடியல. நாங்கள் யோசிக்கிறோம் எங்கே பஞ்சர் ஆயிடுச்சு, எதுவுமே அதாவது போல்டுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை, ஆனால் பஞ்சர் ஆயிடுச்சு எப்படின்னு டயருக்குள்ளே பார்த்தா அந்த போல்டு ஏறணும்ல, அந்த ஓப்பன் ஆயிருக்கும்ல சின்னதாக, அந்த மாதிரி அது மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை கல்லு தான் அடிச்சிருக்குமோ அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறோம். நம்ம டிரைவரை கல்லு தானே இவன் அடிச்சிருக்கு அப்படின்னாரா. கல் எங்கன்னா அடிச்சுதான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு போல்டு ஏறிச்சுல, நீ தானே பிடுங்கணும் அப்படின்னா. ஆமா இல்ல அன்னைக்கு ஏறிச்சு இல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நம்ம டிரைவர் புலம்புறாரு, 4 கிலோமீட்டர் லோடிங் போயிட்டு இங்க வந்து பஞ்சர் ஆகுது, என்ன பண்ற தலையெழுத்துற அப்படின்னு நினைச்சிட்டு. ஏன்னா அங்க நேரமா 8, 8:30க்குலாம் அங்க போய் என்ட்ரி போட்டா மட்டும் தான் சீக்கிரமா இறக்கி விடுவாங்க. இல்லைன்னா நமக்கு முன்னால அடுத்தடுத்து வண்டி வந்துட்டே இருக்கும், அந்த வண்டி தான் இறக்குவாங்க, நம்ம வண்டி லேட் ஆயிடும். இன்னைக்கு ஒரு நாள் இறக்குனா உண்டு, இல்லைன்னா நாளைக்கு இண்டாங்கன்னா என் நிலைமை நினைச்சு பாருங்க. ஐயப்பா. நான் ஜார்ஜ் கூட ஆஃபீஸ்க்கு வந்தேன்னா எப்பயுமே வண்டியை காட்டிடுவேன். நான் காலைல கிளம்புற வரைக்கும் தான் காட்டுவேன். கிளம்புனதுக்கு அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே ஒரு வண்டி கூட இல்லை பாருங்க. பார்க்கிங்கு விரிச்சு ஓடி போய் கிடக்குது. நானே பார்த்துட்டு எக்ஸைட்னா ஒரு வண்டி கூட அப்படி இல்லை அப்படின்னு. ஆமாம், எல்லா வண்டியும் லோடுக்கு போயிருச்சு இல்லை. இதான் பார்க்கிங்கு, ஒரு வண்டி கூட இல்லாமல் பார்க்கிங் எம்டி. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். மணி வந்து 3 மணி ஆயிருச்சு. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். சரி வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போய் தண்ணி குடிக்கணும், ஏன்னா இங்கே தண்ணியே இல்லை. நம்ம வண்டியில எடுத்துகிட்டு வந்திருக்கணும், தப்பு பண்ணிட்டேன் அவசரத்தில். ஏன்னா பஞ்சர் ஆயிடுச்சு, அவருக்கு டைம் ஆயிடுச்சு கிளம்புறனார. ஸோ அப்படியே கிளம்பிட்டாரு. போய் முதல் சாப்பிடணுங்க. சாப்பிட்டு மறுபடியும் ஒரு குட்டி தூக்கம்.
மணி சரியாக 10 மணி ஆயிடுச்சு. நம்ம வண்டி வந்துருச்சா நவீன்னு கேட்டிங்கன்னா வரவே இல்லைங்க. நான் தான் சொன்னேன்ல, எப்படி ஒரு நாள் அதிகபட்சம் 2 நாள் ஆகிடுன்ட்டு. அதாவது சாயந்தரம் தாங்க உள்ளே போயிருக்காரு கம்பெனிக்குள்ளே. 4 மணிக்கு மேலே தான் கம்பெனிக்குள்ளே என்ட்ரி பண்ணியிருக்காங்க. அப்போ கணக்கு போட்டுங்க, நம்ம டிரைவர் போய் புலம்புறாரு, நவீன் நான் உள்ளே வந்ததே 4 மணி நவீன, எப்படி நாளைக்கு இல்லை சாயந்தரம் ஆகிடு நவீன் ரிட்டன் வரதுக்கு, பார்த்து சேஃபாக இருந்துக்குப்பா, ஏதாவது ஹோட்டலில் பக்கத்துலேயே இருக்கும், அதாவது தாபா அங்கே இருக்குது பக்கத்தில் இருக்குது, இல்லைன்னா கூட ஆஃபீஸில் வண்டி வாங்கிட்டு அந்தாட்ட ஒரு தாபா இருக்குது, அங்கே நல்லாயிருக்கும், போய் சாப்பிட்டுக்க சரியா, கரெக்டாக பத்திரமா இருந்துக்க அப்படின்னு நம்ம டிரைவர் சொன்னார். சரிண்ணா சரிண்ணா நீ பத்திரமா வாங்கண்ணா அப்படின்ட்டு இருந்தோம். ஏன்னா ஊருக்குள்ளே வர்றது எப்படியோ மற்ற டிரைவருக்கு எனக்கு தெரியல, ஊருக்குள்ளே நம்ம எப்படியோ, ஆனால் வெளியிலன்னு வந்துட்டா இந்த மாதிரி வெளி மாநிலன்னு வந்துட்டா அவருக்கு நான் ஒத்தாசை, எனக்கு அவர் ஒத்தாசை. இந்த மாதிரி இப்போ நான் வந்து இங்கே தனியாக இருக்கேன்னா அவர் அங்கே என்ன தான் நினச்சிட்டு இருப்பார், அந்த பையன் சாப்பிட்டானா இல்லையா என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. நான் இங்கே வந்து அவரை தான் நினச்சிட்டு இருப்பேன், அண்ணா என்ன பண்ணுறாரு, ஒரு சாப்பிட்டாரா, என்ன லோடு இறங்கியிருப்பாரா, என்ன பண்ணுறாரு தெரியலையே அப்படின்ட்டு. ஸோ இதுதான் ஒரு டிரைவருக்கும் டிரைவர். இந்த ரோட்டில் நானும் காலையிலேருந்து பார்க்குறேன், மதியானம் பார்க்குறேன், சாயந்தரம் 1 மணி நேரமாக இங்கே தான் இருக்கிறேன். வண்டி ஒரு செகண்டு கூட வண்டி இந்த மாதிரி கேப்பே இல்லைங்க. வண்டி சும்மா சல்லு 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 சல்லுன்னு போயிட்டே இருக்குது. அது மெயினாக லாரிங்க, இந்த கம்பெனி போதில்ல பூசன் கம்பெனிக்கு, அதில் வர லாரிங்க, இந்த லாங்கு லாரி, இந்த மாதிரி டிப்பருங்க, அதுதாங்க மெஜாரிட்டி. அது டாட்டா வண்டிக்கு அதிகம். அதெல்லாம் பார்த்து பிரமிப்பாக இருக்குது, என்னடா இது, இது கூடிய சீக்கிரத்தில் ஒன்றும் பெரிய ஹைவேவோ மாற்றிடுவாங்க போலேடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
The next day.
காலைல 11 மணி ஆகுது. ஒவ்வொருத்தராக கொண்டு வந்து பெட்ஷீட் தலைகளில் வச்சுட்டு போகிறாங்க. என்னடா பார்த்தா எல்லாம் அதே கம்பெனிக்கு போகிறதாங்க. இந்த செட்டு நம்மளுது, இது ஒரு வண்டிக்காரது, அங்கே நிற்கிது பற்றியா அது ஒரு வண்டிக்காரது, எல்லாம் வச்சுட்டு வச்சு ஒரு வண்டி ஒருத்தர் வர்றாரு. இதோ வராரு பாருங்க நம்ம வண்டி. ஹாய் பாஸ், கண்டுக்கல வேலை பார்த்தியா, கூப்பிட கூப்பிட கண்டுக்க போகிறாரு. போய் திருப்பிட்டு வருவார். பஞ்சர் கடை இருக்கா? பஞ்சர் கடை இருக்காருப்பா, இவர் தான். நம்ம டிரைவர் ஏன் தான் அப்படி அலப்பறை பண்ணுறாரோ. அம்மா ஐயோ செருப்பு வேற கழட்டிக்கிச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா ஃபோன் பண்ணாரு, என்ன நவீன என்ன பண்ற அப்படின்னாரு. ஆஃபீஸில் எதெல்லாம் உட்காந்துக்கிற, என்னென்ன இறக்கிட்டாங்களா, லோடு இறக்குற மாதிரி ஒரு கனவு கண்ட நவீன டப்புன்னு முழிச்சுக்கிட்டேன் அப்படின்னாரா. ஏன் நான் இறக்கலையா, இல்லை நவீன கூப்பிட்றேன்னாங்க, ஒன்றும் கூப்பிடல அப்படின்னாரா. சரி நான் சாப்பிட்டீங்களா, இல்லை இல்லை நவீன ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்தாட்ட போகணும், ஒன்றும் சாப்பிடல, பசி எடுக்குது அப்படின்னாரா. சரி நான் பரவாயில்ல போய் சாப்பிட்ணா, இங்கே பக்கத்துல கேண்டீன் இருக்குன்னு. ஆமா நான் இருந்துச்சு இப்போ இல்லை அப்படின்னாரா. சரி ஓகேண்ணா, நீ சாப்பிட்டே நவீன? இல்லைண்ணா நானும் காலைல வடை தான் சாப்பிட்டேன், கடைக்கு எதுவுமே இல்லைண்ணா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாப்பிடணும் இல்லையா, என் கூட இருக்கிறவங்க சாப்பிடணும் அப்படின்னாரா. கரெக்டு தானே, என்ன பண்ணுறது, ஹோட்டலில் இல்லை, நானும் காலைல நவீன காலையில் ஹோட்டல் இருக்காது பக்கத்தில், ஆஃபீஸில் வண்டி வாங்கிட்டு போய் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொன்னார். நான் தான் காலையில் வடை சாப்பிடலாமே அப்படின்னு சாப்பிட்டேன், பசி லைட்டாக தான் எடுத்துச்சு. அப்புறம் இப்போ மணி 1 மணி ஆயிடுச்சு, இப்போ தான் பசி எடுக்குது. இல்லை 12 மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு கரெக்டாக இவர் ஃபோன் பண்ணாரா, பஞ்சர் கடை இருக்கான்னு போய் பாரு நவீன். அதான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, லோடு இறக்க போய் தானே பஞ்சர் போட்டேன், அந்த பஞ்சர் தானே அப்பயே சொன்னேன். ஆனால் இது பேச்சு சின்னதாக போட்டிருக்காங்க, இது கண்டிப்பாக நிற்காதுண்ணா அப்படின்னா. அதெல்லாம் நிற்கும் நவீன் அப்படின்னாரு. சரி போயிட்டு லோடு இறக்குற இடத்துல போயிட்டு அதே இடத்துல பஞ்சர் ஆகி போச்சு. அவர் என்னன்னாரு, போய் பஞ்சர் கடை இருக்கா பாரு அப்படின்னாருண்ணா. சரி வாணா நீ எப்படி வரதுக்கு நாளைக்கு தான் வருவா பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டு இருக்கிறப்பா அப்படின்னாரா. புரியல, வந்துட்டு இருக்கிறேன் நவீன, 5 நிமிஷம் வந்துடுவேன். ஏன்னா இப்போதான் லோடு இறக்கலன்னு சொன்னீங்க. அதான் சொன்னேனே லோடு இறக்குற மாதிரி கனவு கண்டு அப்படின்னாரா. ஆக்சுவலாக என்னடா சொல்ல வர அப்படின்னு நீங்கள் என்ன கேட்குறீங்கல்ல, அதே தான் நானும் அவர் கேட்டேன், என்னடா சொல்ல வரீங்க அப்படின்னா, லோடு இறக்கிட்டேன் நவீனு, வந்துட்டு இருக்கிறேன், 5 நிமிஷத்தில் வந்துடுவேன். அந்த பஞ்சர் கடை இருக்கான்னு போய் பாரு, அவங்கக்கிட்டே இது போய் ஒட்டணும். ஏன்னா 800 ரூபாங்க பஞ்சருக்கு. அதாவது ஒரு பேட்ச், ஒரு பெரிய பேட்ச் ஒட்டினாங்க, 45 இன்ச்சு நினைக்கிறேன். ஒரு இன்ச்சு வந்து 10 ரூபாயா, 45க்கு 450. அது இல்லாமல் ஒரு 350 மொத்தம் ஒட்டினதுக்கு 800 ரூபான்ட்டாங்க. நீ தாங்க முடியாது, நம்ம சிங்கம் களை இறங்கிருச்சுங்க. அட முக்கு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரமாக வெயிட் பண்ணுறோம், கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கங்க. எனக்கு இதை பார்த்து இந்த கடையை பார்த்து என்ன தோணுதுன்னா, இந்த ஏரியாலேருந்து ஒரு தாபா தான் இருக்குது, அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, கேர்லெஸ்ஸாகவே இருக்காங்க. ஆனால் வேலை செய்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இவங்க ரெண்டே பேர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லா தட்டு யாருமே சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு இந்த மைண்ட் எப்படி இருக்குன்னா, நம்ம சந்தானம் என்ன சொல்லுவார், இந்த ஏரியாவில் நீ மட்டும்தான் கடை வச்சிருக்க, வேறு யாரும் கடை வைக்கிறன்ற ஆணவத்தில் ஆடுறல, உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அடக்கிறதுனே ஒருத்தன் பூமியில் ஒருத்தன் பிறந்திருப்பான்டா, ஒரு நாளைக்கு வருவான்டான்ற ஃபீல் தான் வருது எனக்கு. வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது, இது ஒரு அதிசயம். மணி 5 மணி ஆக போகுது. பஞ்சர்லாம் ஓட்டிட்டு லோடு கிளம்பிட்டோம். அட லோடு ஏற்ற போகலான்னா அங்கே பாருங்க, அதுக்குள்ளே எவ்வளோ டிராஃபிக்னு. கிராஸ்டாக் யாரு? அவளை நானும் லவ் பண்ண இன்ச்சு பை இன்ச்சு.